அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த பதிவில் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் ஆடி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இப்போ சனி வக்ர பயிற்சி நடந்திருக்கு இல்லையா, சனியோட பார்வை உங்களது ராசியின் மீது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். மேலும் வந்துட்டு உங்களது கிரக பயிற்சியின் மூலம் உங்களது குடும்ப சூழ்நிலை எப்படி அமையும் அப்படிங்கிறதுமே நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். முழுமையாக பாருங்கள். முதல்ல வந்துட்டு இந்த மிதுனம் ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத பார்த்தா, இரட்டையர் சின்னத்தில் பிறந்த இவங்களோட குணங்கள் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தா, அதாவது மிதுன ராசிக்காரங்களோட அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறதுனாலையுமே இந்த மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிடம், திருவாதிரை, அது மட்டும் இல்லாமல் புனர்பூசம்னு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கி இருக்குங்க இந்த மிதுன ராசியில். இந்த ராசிக்காரங்க பொதுவான குணம் எப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு ஆடி மாதத்தின் சிறப்பு எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் என்ன செஞ்சால் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரங்க எந்த ஒரு வீண் வம்புக்கும் போகாதவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதை சிரிச்சிட்டே சமாளிக்கக்கூட வல்லமை இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். சிந்தனைகளை செயல்படுத்துறதுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா வந்துட்டு பின்னாடி வரக்கூடியது முன்னாடியே அனு அனுமானம் செஞ்சுருவாங்க. அதன் பிறகு அதை எப்படி செய்யணுங்கிற சிந்தனை செஞ்சு கட்டாயம் அதை சிறந்த முறையில் முடிக்கக்கூடிய குணம் இவங்க கிட்ட இயல்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறந்த சிந்தனையாளராகவும் மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுறதுல வல்லமை மிகுந்தவங்களாகவும் காணப்படுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலைக்கும் தகுந்தது போல அவங்களது குணத்தை மாற்றக்கூடிய இயல்பு இவங்க கிட்ட இயல் இருக்குங்க. இதுதான் இவங்களுக்கு ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாங்க. ஏன்னா மற்றவங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிறதும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம வாழ கற்றுக்கிட்டோமா நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக அமையும். எல்லாராலையுமே இவங்களை வந்துட்டு எளிதில் புரிஞ்சிக்க முடியாதுங்க. நெருங்கி பழகுங்கிறால மட்டும்தான் இவங்களை தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். அதே சமயம் எளிதில் மாறக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே கட்டுப்பாடாக வந்துட்டு இதுதான் அப்படின்ற மாதிரிலாம் நிற்க மாட்டாங்க. மற்றவங்களுக்காக இவங்களது மனதை மாற்றிக்குவாங்க. ஆனாலும் வந்துட்டு இவங்ககிட்ட ஒரு சிறப்பான குணம் என்ன இருக்குன்னு பார்த்தா யாருக்குமே அணிபடிய மாட்டாங்க. இந்த தன்மை வந்துட்டு இவங்ககிட்ட பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரங்கிட்ட அதிக பேர்கிட்ட இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையை துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு முடிவை கண்டுபிடிக்கிறதுல வல்லமை மிகுந்தவங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க பம்பரம் போல எப்ப பாரு சுழன்று எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி சுறுசுறுப்பாக செய்வாங்க. ஆனால் வந்துட்டு சோம்பேறித்தனமாக இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் சும்மா உட்காந்துட்டு இதுதான் உனக்கு தண்டனைன்னு சொல்லி கொடுத்தா கட்டாயம் அவங்களால அதில் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா சோம்பேறித்தனமாக சும்மா உட்காந்துட்டு இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்பவுமே சுறுசுறுப்பாக ஒரு வேலையை செய்யணும், அதை சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோங்களேன், அதை கட்டாயம் சிறந்த முறையில் செஞ்சுருவாங்க.
இவங்க எப்படின்னு வச்சுக்கோங்களேன், யாரோட தயவும் தேவையில்லை, நானே தனிச்சு நின்று வாழக்கூடிய திறமை எனக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான செயல்படுவாங்க. எந்த ஒரு வேலையுமே யாரையும் நம்பி கொடுக்க மாட்டாங்க. யாரோட தயவுமே எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரி தனிமையில் வாழக்கூடியதை விரும்புவாங்க. குறிப்பாக யாருக்கிட்டையும் உதவி கேட்டு நிற்கவே மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு இவங்கக்கிட்ட யாராவது உதவின்னு கேட்டு வந்தால் தயங்காமல் செய்வாங்கங்க. இது வந்துட்டு ரொம்பவும் நல்லது தான் இவங்ககிட்ட. அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டாங்களா, இப்போ யாராவது உதவி கேட்டால் அந்த உதவியை செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையவே செய்வாங்க. இவ்வளவு நல்ல குணம் இந்த மிதுன ராசிக்காரங்கிட்ட இருக்குது. இவ்வளோ நல்ல குணம் இருந்து என்னங்க பண்ணுறது, என்னோடய வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா வந்துட்டு நான் சொல்கிறது கேட்டு மற்றவங்க நல்லா இருக்காங்க, ஆனால் நான் நல்லா இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுற மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கடவுள் யாருன்னு பார்த்தா முருகப்பெருமான்ங்க. நீங்கள் முருகப்பெருமான் வழிபாட்டை முறையாக செஞ்சுட்டு வந்தீங்களா கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். சஷ்டி அன்னைக்கு நீங்கள் முருகன் கோவிலுக்கு சென்று கந்த சஷ்டி கவசம் படிங்க, இது கூடுதல் சிறப்பாக அமையும். மேலும் வந்துட்டு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது ப அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைச்சி உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் அனைத்து நீங்கவுமே முருகன் அருள் செய்வார் அப்படின்னு நாங்களுமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதை கொஞ்சம் நிதானமாக தானே செய்வீங்க. எப்பவுமே வந்துட்டு விழிப்புணர்வோட கவனத்தோட எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. ஏன்னா வந்துட்டு விரும்பியதை வெறியோட அடையக்கூடிய தன்மை கொண்டவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்னசென்ட் மாதிரி தாங்க இருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. திறமை வாய்ந்தவங்க, வல்லமை வாய்ந்த செயல்படல திறமையாக செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கிறது உங்களது வாழ்விய உங்களை முன்னோக்கி கொண்டு செல்ல உதவியாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன சிறப்பான நாட்கள் வருது, அதில் நீங்கள் என்ன செஞ்சால் உங்களது வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாம். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் அமைஞ்சிருக்கும் பலன்கள் எந்த மாதிரி இருக்குன்றதை முதல்ல பார்த்துடலாம். நீங்கள் வந்துட்டு வேலை செய்யும் இடத்துல தேவையற்ற வீண் பேச்சுக்கள் பேசுகிறத தவிர்க்கணுங்க. மேலும் வந்துட்டு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் மூக்க நுழைத்து செயல்படுவதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடுங்கிறதுனால முன் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவும் அவசியம். திடீர்னு ஏதாவது பணம் கிடைக்க நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா வந்துட்டு கேட்ட பணம் உடனே வருமானு பார்த்தா கொஞ்சம் தாமதமாகும், வராமலாம் போகாது, கொஞ்சம் தாமதமாகும். பண விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. வந்துட்டு இந்த மாத இறுதியில் உங்களுக்கு வேணால் வந்துட்டு நீண்ட நாளாக நீங்கள் கடன் கேட்டிருந்தாலும் சரிங்க, இல்லை உங்களுக்கு யாராவது பாக்கி தரணும், அவங்க இது வரைக்கும் தரல அப்படி இருந்தாலும் சரி, மாத இறுதியில் அந்த பணம் எல்லாமே வசூலாகிடும். நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு காரியத்தையுமே அந்த காரியத்துக்கு எப்படி சமோஜிதமாக யோசித்து காரியத்தை சாதிக்கணும் அப்படிங்கிறத முடிவெடுக்கிறது உங்கள் திறமைங்க. திடீர் பண வரவு வந்து உங்களை திக்குமுக்காட வைக்குங்க. வந்துட்டு என்னடா பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தாலுமே திடீர்னு உங்களுக்கு பண வரத்து வருவோம். இது வரைக்கும் வராத கடன் வந்து சேரும் வாய்ப்பு மாத இறுதியில் அமையும் உங்களுக்கு.
நீங்கள் வந்துட்டு உங்களது பொறுப்புகளை திறம்பட செயல்வதன் மூலம் ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புமே இருக்குங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு வாயை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். அது ஏன்னா தேவையற்ற பேச்சுக்களால் நீங்கள் தான் எதை சொன்னீங்க இதை சொன்னீங்கிற மாதிரி மற்றவங்களோட பிரச்சனை வந்து உங்கள் மேலே விழக்கூடுங்கிறதுனால தான் இந்த மாதிரி சொல்கிறோம். அதுக்கு மட்டும் வந்துட்டு ப்ரமோஷன் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களது வேலையை நீங்கள் சரியாக செஞ்சால் கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களோட வேலையை மற்றவங்களை நம்பி கொடுக்காதீங்க. மற்றவங்களோட வேலையை நீங்கள் வாங்கி செய்யும் போது அது மிகுந்த கவனமாக செஞ்சு கொடுத்துருங்க. மாத ஆரம்பம் தாங்க உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்க மாதிரி இருக்குது. மாத இறுதியெலாம் வெறும் ரொம்பவும் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பணம் வந்துட்டு தாமதப்படுறது கூட சீக்கிரமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அப்புறம் வந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் உங்களோட அலுவலகத்தில் மற்றவங்க கிட்ட வந்து அடிபணிந்து பேசியிருப்பீங்க. ஆனால் இப்போ வந்துட்டு மாத இறுதியில் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களது பேச்சில் ஒரு எப்படி சொல்கிறது அதிகாரமே இருக்குங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். இதுக்கெல்லாமே வந்துட்டு நீங்கள் முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமைகளை நெய் தீபம் ஏற்றி முருகன் வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்படும் அனைத்து காரிய தடையுமே விலக்கி கொடுத்துருவாரு. அடுத்து நாம் இந்த ஆடி மாதத்தில் எவ்வளோ சிறப்பு இருக்குது, அந்த சிறப்பான தினத்தில் நம்ம என்ன செஞ்சால் நம்மளது வாழ்க்கை வளமானதாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே அம்மனுக்கு உகந்த மாதமாக பார்க்கப்படுங்க. ஆடி மாதம் தட்சிணாயனம் காலம் ஆரம்பிக்கும். இது வந்துட்டு ஆடி முதல் மார்கழி வரைக்குமே இந்த தட்சிணையான காலம் ஆரம்பிச்சிடும். அதாவது சூரியன் தெற்கு பக்கமாக வலம் வர்றதா இப்படி சொல்லுவோம். இந்த புண்ணிய காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா புனித நதியில் நீராடுவதன் மூலம் வந்துட்டு ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் இந்த சிறப்பான ஆடி மாதம். இதை வந்துட்டு நம்ம புனித நதியில் நீராடுறது ரொம்பவும் நல்லதாக அமையும். ஆடி மாதத்தில் கணக்கில் வச்சு தான் பொதுவாக நமக்கு பண்டிகை அப்படிங்கிறதே ஆரம்பிக்குங்க. ஆடி மாதம் முழுக்கவே கிராமப்புறத்தில் இருக்கிற காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், நயனாரப்பன், மதுரை வீரர், மாடசாமி போன்ற காவல் தெய்வங்களுக்கு பூஜைகளும் திருவிழாக்களுமே நடைபெறும். அதன் பிறகு ஆடி மாதத்தில் மக்களோட ஜீவ நதியாக இருக்கிறது என்ன? அது ஆறுங்க. இந்த ஆறில் புது தண்ணி இப்போ வருங்க. இதை நம்ம வந்துட்டு கொண்டாடுறோம். நம்ம இந்த கொண்டாட்டம் பல நூற்று ஆண்டுகளாகவே தமிழ் மரபில் இருக்குது. ஆடிப்பெருக்கா வெகு விமர்சையாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். மேலும் வந்துட்டு ஆடி மாதத்தில் சிவனோட சக்தியை விட பார்வதி தாயாருக்கு சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அதனால தான் அனைத்து அம்மன் கோவில்லையுமே திருவிழாக்கள் வெகு விமர்சையாக நடந்துட்டு வருது. ஆடி பிறந்த முதல் நாள்ல இருந்து ஆடி இறுதி வரைக்குமே ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. ஆடி மாதம் வரும் செவ்வாய்க்கிழமைகள்லையும் வெள்ளிக்கிழமைகள்லையும் நீங்கள் காமாட்சி தாயாரை வணங்கி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களது திருமண தடைகள் நீங்கி கூடிய விரைவில் சுபம் உண்டாகுங்க. ஆடி மாதம் முழுக்கவே நீங்கள் மீனாட்சி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது குடும்பத்தில் இது வரைக்கும் எவ்வளவோ சண்டை சச்சரவு எல்லாமே இருந்திருக்கலாங்க. அது எல்லாமே நீங்கி உங்களோட குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும். ஆடி மாதம் முத்துமாரியம்மனை நீங்கள் மனமுருக வேண்டிங்கன்னா உங்களது குடும்பம், தொழில் மீது இருக்கிற அனைத்து திருஷ்டிகளுமே உங்களை விட்டு விலகிடும். அதன் பிறகு சுக்லா துவாதசின்னு ஒரு தசி வருங்க. அப்போ வந்துட்டு விஷ்ணுவை நினச்சி நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா உங்களோட செல்வ நிலை அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். அதன் பிறகு ஆடி மாதம் சுக்லா பட்ச ஏகாதசி தினத்தன்னைக்கு நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. உங்களது வீட்டுக்கு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று கூட அன்னதானம் செஞ்சீங்கன்னா இது வரைக்கும் இருந்த துன்பங்கள் துயரங்கள் நீங்கி உங்களுக்கு செல்வம் பெருக இந்த விரதம் மிகவும் உறுதுணையாக இருக்கும். அதன் பிறகு ஆடி பௌர்ணமியில் அம்மன் வழிபாடாக செய்யுங்க. அப்போ வந்துட்டு ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, எலுமிச்சம்பழம் விளக்கை வீட்டில் ஏற்றக்கூடாது, கோவிலில் மட்டும்தான் ஏற்றணும். அதன் பிறகு முக்கியமான ஒன்றுங்க, ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் கட்டாயம் மறக்காமல் பித்ரு கடமைகளை செஞ்சுடுங்க. நம்மளோட முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்கிறதன் மூலம் இந்த வருடம் முழுக்கவே ஒரு வருடம் முழுக்க செய்யாத பலனுமே இந்த ஆடி மாதம் ஒரு மாதத்தில் செஞ்சால் அந்த ஆடி மொத்த பன்னிரெண்டு மாதமும் செய்த பலன் இந்த ஒரு மாதத்திலே நமக்கு கிடைக்கும். நம்மளோட முன்னோர்களின் பரிபூர்ண அருளுமே நமக்கு கிடைக்கும். நம்மளோட வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு செல்ல நம்மளது முன்னோர்களுமே நமக்கு உதவி செய்வாங்க. மறக்காமல் கட்டாயம் இந்த பித்ரு கடமையை நீங்கள் செஞ்சுடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.